கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் கூட ஆண்டவர் உங்களோட கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஆறாவது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இந்த நல்ல நாளில் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் ஆடுகளுக்கு நன்மை செய்வான். இங்கு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம் கர்த்தருடைய வீட்டில நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்துக்கு, கர்த்தருடைய சபைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து சபையிலே சாட்சியா இருந்து கனி கொடுத்து நாம் சபையிலே நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கு ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை செய்ய அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், ஆயிரம் நாளை பார்க்கிலும் உம்முடைய ஆலய பிரகாரங்கள்ல தங்கியிருக்கிற ஒரே ஒரு நாள் நல்லதென்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய வீட்டின் நன்மையினால் திருப்தியாவோம் என்று தாவீது சொல்லுகிறான். தாவீது ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். ஆலயத்தை அவன் நேசித்தான். அவன் கிருபையை ஏராளமாய் தாராளமாய் நன்மைகளை அவன் சுதந்தரித்து கொண்டான். தாவீது கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்ட விரும்பினான். கர்த்தர் அவனுக்காக ஒரு வீட்டை கட்டி கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவனுடைய ராஜபாரத்தை ஸ்திரப்படுத்தினார். அவனுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் உயர்த்தினார். நாம் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது ஆண்டவர் நம்முடைய வீட்டை கட்டுவார், நம்முடைய குடும்பத்தை ஸ்திரப்படுத்துவார், நம்முடைய வேலைகளில் ஒரு விசாலமான ஒரு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொல்லி வசனம் சொல்வது போல ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு அவர் நன்மை செய்வார். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடினால் நான் அவரை பாடுவேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வது போல கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளும் நன்மை செய்து நம்முடைய வாயினால் துதி பாடல்களை பாட அவர் நமக்கு இரக்கம் பாராட்டுவார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து பிதாக்களை பார்க்கிலும் அவர் நமக்கு நன்மை செய்து உயர்த்துவார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை நம்மை தொடரும். ஒரு மேய்ப்பன் நன்மையான ஈவுகளை கொடுப்பார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்கள்.